எல்லாருக்கும் வணக்கம். Justice for Srimathi. இந்த பதிவு நம்ம சைலேந்திர பாபு சார் அவர்களுக்கு, எக்ஸ் டிஜிபி இருந்தார் இல்லைங்களா? நம்ம ஸ்ரீமதி பாப்பா கொலை செய்யப்பட்ட பொழுது காவல்துறையின் மூத்த அதிகாரியாக இருந்த நம்ம சைலேந்திர பாபு சார். சார், உங்களை சில கேள்விகள் கேட்கணும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக கேட்டு தான் ஆகணும். ஏன்னா இல்லைன்னா நிஜமாக நாங்கள் நம்ம மனிதநேயத்துக்கே ஜஸ்டிஸ் பண்ண மாதிரி ஆகாது. சார், அந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த பள்ளிக்கு ஒரு க்ளீன் சிட் கொடுத்தீங்களே, அதை எதை பேஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா? ஏன்னா நாங்களும் அந்த பள்ளியை தப்பாக தான் நினைக்கிறோம். ஏன்னா அது பள்ளியே இல்லைங்கிறது தான் எங்களுடைய கணக்கு. ஏன்னா ஒரு சொசைட்டியில் என்னென்ன தப்பெல்லாம் செய்யக்கூடாதோ அந்த தப்பு பூரா ஒரு பள்ளிக்குள்ளே நடந்திருக்கு, குழந்தைங்க மேலே நடந்திருக்கு. அந்த பள்ளிக்கு நீங்கள் நல்ல சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்களா? நீங்கள் சும்மாவா கொடுப்பீங்க? கொஞ்சம் சொல்லுங்களேன் சார். இந்த நம்ம மக்களுக்கு புரிய மாட்டேங்குது. சக்தி பள்ளி ஒரு தப்பான பள்ளி, ரவிக்குமார் சாந்தி ஒரு தப்பான மனிதர்கள், அவங்க பசங்களும் நல்ல பழக்க வழக்கம் உள்ள பசங்களாக தெரியலை. பள்ளிக்குள்ளே நிறைய விஐபிஸ் வந்து போகிறாங்க, பார்ட்டிஸ் நடக்கிறாங்க, ஆல்கோஹால் பார்ட்டிஸ் நடக்குது. ஸ்டூடெண்ட்ஸ், கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த பார்ட்டிக்கு வரவழைச்சு அவங்களுக்கு போதைப் பொருள் கொடுத்து அவங்கள தப்பாக பண்ணி பலாத்காரம் பண்ணி கொலையே நடந்திருக்குன்னு சொல்லி பேசிக்கிறாங்க. ஸ்ரீமதியும் அப்படிதான் கொலை செஞ்சதாக பேசிக்கிறாங்க. நீங்கள் ஆனால் அந்த பள்ளி வந்து ஒரு சிறப்பான பள்ளி, ஒரு நல்ல பள்ளி அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கீங்க. அந்த சர்டிஃபிகேட், அப்படி ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு ஒரு 4 நல்ல விஷயம் சொல்லுங்களேன். அந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்ணுக்கு எல்லாமே அந்த பள்ளியில் நடக்கிறது பூராமே தப்பாக தான் தெரியுது. அந்த குழந்தைய தூக்கிட்டு வராங்க சார். அவங்களே தான் ரிலீஸ் பண்ணாங்க ஒரு ஃபுட்டேஜ். அந்த குழந்தைய தூக்கிட்டு வர ஃபுட்டேஜை காட்டுறாங்க சார். அந்த ஒரு ஃபுட்டேஜே போதும் சார், அவங்க எப்பேற்பட்டவங்க, எவ்வளோ நல்லவங்கன்னு காட்டிக்கிறதுக்காக. அந்த குழந்தைய கையை கால் 4 பேர் 4 ஆளுக்கு ஒரு கால் ஆளுக்கு ஒரு கையை பிடிச்சிக்கிட்டு தூக்கிட்டு வராங்க. அவங்களுக்கு பேசிக் ஃபர்ஸ்ட் எய்டுனாலே என்னன்னு தெரியல. அவங்க கண்ணே காட்டி கொடுத்துருச்சு. சாந்தி சாந்தி ரேம்ப் வாக் போன சாந்தி தூக்கிட்டு வராங்க. அவங்க அப்படியே கேமராவை பார்க்கும்போது தான் தெரியுது அவங்க சொல்கிற டைமிங்க்கும் அவங்க தூக்கிட்டு வர டைமிங்க்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு. எதுக்கு சார், எதுக்கு இப்படி ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்தீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். அவங்க அவ்வளோ நல்லவங்கன்னா நாங்கள் தப்பாக நினச்சிட்டு இருக்கக்கூடாது இல்லையா? அவங்க பள்ளி நடத்துகிறாங்க, ஒரு நல்ல பள்ளின்னா நம்ம குழந்தைங்க அங்கே படிக்க வைக்காமல் போயிடக்கூடாது இல்லையா? அவங்க எவ்வளோ நல்லவங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். அந்த குழந்தை தூக்கிட்டு வர குழந்தை வந்து யூனிஃபார்மில் இருக்குது சார். அன்னைக்கு எப்படி யூனிஃபார்மில் இருந்துச்சுன்னா, சாந்தி அவங்க சொல்கிறாங்க, சில குழந்தைங்க அப்படியே இருந்துருவாங்க சார். நீங்கள் எப்பயாச்சும் காலையில் போட்ட ட்ரெஸ்ஸோட நைட்டில் தூங்கிருப்பீங்களா சார்? அது கொஞ்சம் சொல்லுங்கள். எங்கேயாச்சும் குழந்தைங்க அப்படி இருப்பாங்களா? எந்த குழந்தையுமே அப்படி இருக்க மாட்டாங்க. வீட்டுக்கு முதல்ல வந்ததுமே அந்த யூனிஃபார்மை கழட்டி ஒன்று வாஷ்க்கு போடுவாங்க, இல்லைன்னா ஹேங் பண்ணுவாங்க. அப்புறம் அவங்க ரிஃப்ரெஷ் ஆவாங்க. இதுதான் பழக்கம். வீட்லேயே இந்த பழக்கத்தை நாங்கள் ஃபாலோ பண்ணும்போது, ஹாஸ்டலில் விட்டுருக்கும் போது, ஹாஸ்டலில் இன்னும் நாங்கள் அவங்க அந்த டைமிங் படி கரெக்டாக சேஞ்ச் பண்ணுறது, வாஷ் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது எல்லாமே பண்ணியிருப்பாங்க. அந்த குழந்தை யூனிஃபார்மில் இருந்திருக்குன்னா என்ன அர்த்தம் சார்? அதுவும் அந்த பொண்ணுடைய பைஜாமா பின்னாடி கட்டப்பட்டிருக்கு.
பின்னாடி கட்டப்பட்டிருக்குன்னா அந்த பொண்ணாக கட்டியிருக்காது, யாரோ வேற என்னமோ பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணை துணியே இல்லாமல் என்னமோ பண்ணி 4-5 பேர் சேர்ந்து பலாத்காரம் பண்ணி வேற ஒரு யூனிஃபார்மை மாட்டி விட்டுருக்காங்க. அந்த குழந்தை கிட்ட இருக்கிற காயங்க எதுவுமே குதிச்சதுக்கான அடையாளமே கிடையாது. ஸ்பைனல் கார்டு டேமேஜ் ஆகவே கிடையாது. ஆட்டோப்சி ரிப்போர்ட்ல அவள் மார்பில் தான் காயம் இருக்கு, அவள் மூக்கு வேர் உடஞ்சிருக்கு, காலில் அழுத்துனதுக்கு உண்டான அடையாளம் இருக்கு, ரிப் போன்ஸ் உடஞ்சிருக்கு, பெல்விக் போன் கிராக் ஆயிருக்கு. இது எல்லாமே குதிச்சதுக்கான அடையாளம் கிடையாது. அது உங்களுக்கு தெரியாதா? உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் உங்களுடைய அறிவு திறமைக்கும் உங்களோட சாமர்த்தியத்துக்கும் இதெல்லாம் நீங்கள் பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கணுமே சார். ஆனால் நீங்கள் நல்ல சர்டிஃபிகேட் எல்லாம் கொடுத்தீங்க, கொஞ்சம் சொல்லுங்களேன் சார். அது எப்படி நல்ல சர்டிஃபிகேட்டு, இது எப்படி நல்லதாக கன்வெர்ட் பண்ணலான்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த பொண்ணு குதிக்கலை, அந்த பொண்ணு குதிச்சிச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜஸே இல்லை. தூக்கிட்டு வர்றதுக்கு தான் ஃபுட்டேஜஸ் இருக்குது, ஆனால் குதிச்சதுக்கான ஃபுட்டேஜஸே இல்லை. எப்படி சார் தூக்கிட்டு வர்றது இருக்கும், அது குதிச்சது இல்லைன்னா அது எப்படி சார் நம்ம மக்கள் ஏற்றுக்குவாங்க? நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா முதல்ல? அப்போ அந்த குழந்தை அந்த ஸ்கூல் மேலே தப்பு இல்லை, அந்த குழந்தை சூசைட் தான் பண்ணிடுச்சுன்னு நீங்கள் நம்புறீங்களா? கொஞ்சம் சொல்லுங்களேன் சார், இந்த விஷயத்தை கொஞ்சம் கிளியர் பண்ணுங்களேன். இந்த பிளைண்ட் ஸ்பாட்டில் பார்த்து அந்த பொண்ணு குதிச்சிச்சுன்னு சொல்லி சொல்கிறீங்களே, அந்த அங்கே பிளைண்ட் ஸ்பாட்டே கிடையாது. அந்த தூக்கிட்டு வரீங்கல்ல, அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார், ஒரு போலீஸ் ஆஃபீஸராக. இது மக்கள் ரொம்ப கன்ஃபியூஷனில் இருக்கும், அந்த பள்ளியை பற்றி தப்பான அபிப்பிராயத்தில் இருக்கும். எதுக்கு சார் அநியாயமாக ஒரு பள்ளியை தப்பாக நம்ம நினைக்கணும்? அவங்க எவ்வளோ நல்லவங்கிறத கொஞ்சம் காட்டுங்க. நீங்கள் ஃபோட்டோகிராஃப்ஸ் போட்ட பார்த்தோம், நீங்களும் அந்த பள்ளி நடத்துகிறவரும் அவருடைய பையனோடவும் அந்த அளவுக்கு உங்களுக்கு அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார், கடமைன்னு ஒன்று இல்லையா? தன் குடும்பத்தில் ஒருத்தர் தப்பு பண்ணாலே அவங்கள தண்டிக்கணும்னு நினைக்கிறது தான் போலீஸ் அதிகாரியுடைய எண்ணமாக இருக்கும். இங்கே என்ன எவ்வளோ ஆயிரக்கணக்கான ஆதாரங்கள் இருந்தாலுமே அவங்கள தண்டிக்கக்கூடாதுன்னு இருக்க காரணம் என்ன? அந்த பள்ளி தரப்பு அவ்வளோ நல்லவங்கன்னு உங்களை நம்ப வச்சுருக்காங்கன்னா, இல்லை நீங்களே நம்புறீங்களா? எங்களுக்கு புரியலை. எங்களுக்கு இது மக்கள் மனசில் டோட்டலாகவே நமக்கு தெரியுது அந்த பள்ளி எப்பேற்பட்ட பள்ளிங்கிறது. ஆனால் நீங்கள் ரொம்ப நல்லதாக பேசுனதுனால உங்கள் கிட்ட இருந்து சில நல்ல வார்த்தைகள் கேட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். சொல்லுங்கள் சார், அது எவ்வளோ நல்ல பள்ளின்னு சொல்லி.